Nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 1/1/2025 தகுதி நாளாக கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் அவர்கள் வெளியிட்டார். அதன்படி நாகை மாவட்டத்தில் மொத்தம் 653 வாக்குச்சாவடிகள் உள்ளன. மொத்தம் 5,63,153 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 2,74,370 ஆண்களும் 2,88,751 பெண்களும் மூன்றாம் இனத்தவர்கள் 32 பேரும் உள்ளனர்.
லைக் பிஸியாக இருக்கும் பொழுது இதெல்லாம் போய் திருத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்தி இதெல்லாம் கொடுத்தாச்சா? ஒரே நிமிஷம் உட்காருங்க. ரெண்டு ஒருத்தரை கொடுக்கலாமா? எல்லாம் சேர்த்து
எல்லாத்துக்குமே கொடுங்க. சார் இல்லை, எல்லா கட்சிக்கும் கொடுத்துட்டு ஒரே ஃபோட்டோவாக எடுத்துருவோம். எல்லாத்துக்கும் கூட எல்லாத்துக்கும் கையில் கொடுத்துருங்க, ஒரே ஃபோட்டோவாக ஆகிடும்.
எல்லா பார்ட்டிக்கும் காப்பீஸ் இருக்குல்ல?
இருக்குங்க சார், நம்ம கொடுத்துறோம்.
இப்போ போன ஒரு 2 மாசமா நடந்துட்டு இருந்தது இல்லை?
ஆமாங்க சார்.
2 மாசமா அக்டோபர் எல்லாம் ஆய்வு செய்து இப்போ ஃபைனல் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷனுக்கு அப்புறம் ரோலை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த எஸ்எஸ்ஆர் டைம்ல வந்து ஒரு 13,546 பேரை புது ஓட்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். நீக்கப்பட்டிருக்கிறது 3300. நீங்க ரிட்டர்னாக கொடுக்கறதுக்கு இது பண்ணுங்க. ஏன்னா இனிமேல் செலெக்ஷன் இன்னொரு வருஷம் இருக்கு. அதுக்கு முன்னாடி திரும்பி அடுத்த வருஷம் எஸ்எஸ்ஆர் நடந்து ஃபைனல் பப்ளிகேஷன் பண்ணுவோம். அப்போவே நீங்க சொன்னீங்கன்னா 90% கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம தவிர்க்கலாங்கிறது தான் என்னோட கருத்து. ஒரு சில கேஸ், ஒன்று ரெண்டு கேஸ் கடைசி டைம்ல ஏதாவது எரர் இருந்தாலும் உண்டு, நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லாம நம்ம இந்த வருஷம் நம்ம பார்த்துருவோம். அடுத்த வருஷம் எலெக்ஷன் கொடுத்துட்டு பூத்து வைஸாய் ஒரு சிங்கிள் எலிஜிபிள் ஆளுங்க போலும் நீக்கப்படக்கூடாது. இஷ்யூ என்னன்னா நிறைய மைக்ரேஷன் இருக்கும். இங்கேருந்து வெளியூர் போயிடுவாங்க, சென்னைக்கு போயிடுவாங்க, பெங்களூருக்கு போயிடுவாங்க, நூலுக்கா போயிடுவாங்க. அப்போ வந்து அது டெம்பரரி மைக்ரேஷனா பர்மனன்ட் மைக்ரேஷனாங்கிறது ஒரு சில கேசஸ்ல வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு சூழ்நிலையில தவறுதெல்லாம் நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. காலி பண்ணி ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒருவேளை இங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி டிலீட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதெல்லாம் வந்து இது ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ். இது வந்து நீங்க தயவு செஞ்சதை மாவட்ட நிர்வாகம் வந்து ஏதோ செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் மாதிரி நினைக்காம இது ஃபுல்லாகவே பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஒத்துழைப்போட நீங்க எல்லா ஃபீட்பேக்கும் ரிட்டனாக கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் will consider. இப்போ நம்ம தவறுதலாகி ஒருத்தர் கூட இன்எலிஜிபிள் ஓட்டர்ஸ் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. எலிஜிபிள் ஓட்டர்ஸ் வந்து ஒருத்தர் கூட விடுபட்டு போகக்கூடாது. அதான் என்னோட நோக்கம். அதில் உங்க ஃபுல் சப்போர்ட் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க ஃபுல் சப்போர்ட் வேணும். இதுக்குள்ள லைக் பிஸியாக இருக்கும் பொழுது இதெல்லாம் போய் திருத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்தி இதெல்லாம்.